ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. வீட்ல ரேஷன் பச்சரிசி இருந்தா இந்த ஆல் இன் ஆல் அரிசி மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குங்க. ஆல் இன் ஆல் அரிசி மாவு ஏன் சொல்றேன்னா, இந்த ஒரு மாவுல நீங்க கொழுக்கட்டை, இடியாப்பம், பால் கொழுக்கட்டை, புட்டு, முறுக்கு, தட்டை முறுக்குன்னு எந்த ரெசிபி வேணாலும் செய்யலாங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரேஷன் பச்சரிசி இருந்தா மட்டும் போதுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு 5 மாசம் வரைக்கும் கெடாம ஸ்டோர் பண்ணி வீட்ல எமர்ஜென்சிக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ஆல் இன் ஆல் அரிசி மாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் மாவு அரைக்கிறதுக்காக நான் இன்னைக்கு 3 கிலோ அளவுக்கு ரேஷன் பச்சரிசி வாங்கி வச்சிருக்கேங்க. எனக்கு கிடைச்சிருக்கிற அரிசி நல்லா சுத்தமான அரிசியா தான் இருக்கு, நல்லா வெள்ளையாவும் இருக்கு. இதை நல்லா வாஷ் பண்ணி மட்டும் நான் எடுத்தேன்னா போதும். சப்போஸ் உங்களுக்கு டஸ்ட் எல்லாம் இருக்கிற மாதிரி இருந்தா நல்லா அரிசியை புடைச்சிட்டு கிளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்ப 3 கிலோ பச்சரிசியை பாத்திரத்துல சேர்த்துக்கிறேங்க. அரிசியை ஒரு 3ல இருந்து 4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரேஷன் பச்சரிசிங்கிறனால அந்த ஸ்மெல் எல்லாம் கொஞ்சம் போகணும். அதனால ஒரு 4 வாட்டி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்ப அரிசியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சிருக்கேங்க. அரிசி 4ல இருந்து 5 மணி நேரம் ஊறி வரணுங்க. இருக்கட்டும். அரிசியை நான் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. அரிசி எப்படி கையில எடுத்து உடைச்சிங்கன்னா ஈஸியா உடையணும். நம்ம கையிலேயே நசுக்குனா மாவு மாதிரி ஆகணும். இப்ப அரிசி நல்லா ஊறி இருக்கு. இப்ப ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணி இல்லாம சுத்தமா வடிச்சிட்டு நான் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காத்துல வெள்ளை துணியில இந்த மாதிரி உலர்த்தி விட்டுருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டீங்கன்னா அந்த ஈரமெல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். நம்ம வெயில்ல வந்து காய வைக்க வேண்டாம். வெயில்ல காய வச்சீங்கன்னா ரொம்ப சுக்கு மாதிரி வர வரன்னு போயிடும் அரிசி. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப அரிசி பாருங்க, நிழல்லையே நான் காய வச்சுட்டேன். ஒரு 2 மணி நேரத்திலேயே அரிசி நல்லா வந்து காஞ்சிருச்சு. தண்ணி எல்லாம் நல்லா ஈரமெல்லாம் போயிடுச்சு. கையில எடுத்தீங்கன்னா ஒட்டாம அரிசி இருக்கும். ஆனா உள்ள வந்து லைட்டா அந்த ஈரத்தன்மை இருக்கும். இப்ப நம்ம காஞ்ச அரிசிய இந்த மாதிரி ஒரு டப்பால சேர்த்திருக்கேன். நான் மிஷின்ல கொடுத்து அரைச்சுக்க போறேங்க. நீங்க கம்மியான குவான்டிட்டியில செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க மிக்சிலேயே பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். மிஷின்ல அரைக்கும் போது இடியாப்பத்துக்குன்னு சொல்லி மாவு அரைக்க சொல்லுங்க. அப்ப வந்து கரெக்டா அரைச்சு கொடுப்பாங்க. பாருங்க, மாவை இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். அரைச்ச மாவை நம்ம ஃபர்ஸ்ட் ஆவியில வேக வச்சு எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். நல்லா ஓட்டை இருக்கிற பாத்திரமா எடுத்திருக்கேன். இதுல நம்ம வெள்ளை துணியை சேர்த்துட்டு நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற மாவை 2 வாட்டி ஆட் பண்ணி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம், பாதி பாதியா. இப்ப நான் பாதி அளவுக்கு மாவை துணியில சேர்த்துட்டேன். துணி அப்படியே நல்லா மூடி கேப் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா கவர் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிட்டேன். இப்ப இட்லி சட்டியில தண்ணி வந்து சூடுபடுத்தி இருக்கேங்க. இதுக்குள்ள அப்படியே நம்ம வந்து ரெடி பண்ணி இருக்கிற பாத்திரத்தை உள்ள வச்சுக்கலாம். தண்ணி வந்து மாவுல பற்றக்கூடாது, அதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கணும். அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் ஹை ஃபிளேம்ல அப்படியே விட்டுறலாம். நல்லா ஆவி வர ஆரம்பிக்கும் போது வெளியே எடுத்துக்கலாம். இப்ப நான் ஒரு 4 நிமிஷம் போல அப்படியே விட்டுருந்தேன். நல்லா ஆவி வந்துட்டு இருக்கு பாருங்க.
நம்ம மாவு நல்லா வெந்திருக்கும், வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு ஒரு அகலமான பிளேட்ல நான் கொட்டிக்கிறேன். மாவு பாருங்க, உருண்டை உருண்டையா கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். மாவு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். கையில எடுத்தீங்கன்னா மாவு நல்லா சூடா இருக்கும். இப்ப மீதி இருக்கிற மாவையும் நான் அதே போலவே வேக வச்சு எடுத்துக்க போறேன். இப்ப நம்ம வேக வச்சிருக்கிற மாவை ஒரு அகலமான கடாயில சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவை வேக வச்சு வறுத்து எடுக்கும் போது நீங்க ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் வண்டு பூச்சி எதுவுமே விழுகாதுங்க. சப்போஸ் நீங்க கொஞ்சமா தான் மாவு அரைச்சு செய்யறீங்க அப்படின்னா நீங்க வறுக்க தேவையில்லை, வேக வச்சு எடுத்து நல்லா ஆற விட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, நான் கடாயில சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மாவை நல்லா வறுத்துக்கிறேன். மீடியம் டு லோ ஃப்ளேம்ல வச்சே வறுத்துக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டீங்கன்னா அரிசி மாவோட கலர் மாறிடும். இப்ப மாவு நல்லா வறுபட்டுருச்சு. கையில எடுத்தீங்கன்னா நல்லா சுல்லுன்னு இருக்கும் சூடு. இப்ப நம்ம மாவை நல்லா நான் வறுத்து வெளியே எடுத்துட்டேங்க. இப்ப வறுத்த மாவை ஜல்லடையில சேர்த்துக்கலாம். கட்டி கட்டியா இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி கப்பி அதிகமா இருக்கும் அரிசி மாவு அரைச்சு எடுத்திருக்கும் போது, அதையும் நம்ம நல்லா வந்து கப்பி இல்லாம சலிச்சு எடுத்துட்டோம்னா இடியாப்பம் புளியும் போது ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, நான் மாவை வந்து சலிச்சு காட்டுறேன், எவ்வளவு கப்பி வந்திருக்கு பாருங்க. இப்ப இதே போலவே மீதி இருக்கிற எல்லா மாவையும் சலிச்சுட்டு இந்த மாதிரி வெள்ளை துணியில போட்டு நல்லா உலர்த்தி விட்டுக்கலாம். மாவோட சூடு இல்லாம நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணுங்க. சூடோட நீங்க ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா வேர்த்து போய் தண்ணி விழுகும். அப்புறம் சீக்கிரமா வண்டு பூச்சி புழு எல்லாம் விழுக ஆரம்பிச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி துணியிலயோ இல்லைன்னா ஒரு நியூஸ் பேப்பர்லயோ போட்டு நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் டப்பால சேர்த்து நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்ப மாவு நல்லா ஆறிடுச்சு. நான் டப்பால வந்து மாத்திருக்கேன் பாருங்க. இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப இந்த ரெடி பண்ணின ஆளினால் அரிசி மாவை நீங்க எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாவை வச்சு நான் இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு ஃபர்ஸ்ட் காமிக்கிறேங்க. பாத்திரத்துல 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த டம்ளர்ல தான் அரிசி மாவையும் அளந்துக்க போறேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும் போது உங்களுக்கு இடியாப்பம் புளியறக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். நெய்க்கு பதிலா நீங்க எண்ணெய் கூட விட்டுக்கலாம், தேங்காய் எண்ணெயும் விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஸ்டவ் அணைச்சிட்டு இதோடவே 2 டம்ளர் அளவு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா சூடோட கலந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். பாருங்க, மாவு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துருச்சு. கையில தொட்டிங்கனாலே ஒட்டாம வரும். இப்ப மாவு ஒரு வாட்டி நல்லா அழுத்தி ஒன்னா பிசைஞ்சு விட்டுருவோம். நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்ப முறுக்கு பிடியில இந்த மாதிரி குட்டி குட்டி ஹோல்ஸ் இருக்கிற தட்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இடியாப்ப தட்டு. தேவையான அளவுக்கு மாவு எடுத்து மிஷின்ல போட்டுக்கலாம். சேர்த்துட்டு மீதி மாவு காயாம இருக்கிறக்காக அப்படியே மூடி வச்சிருங்க. இட்லி சட்டியில தான் இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்துக்க போறேன். நீங்க இடியாப்ப ஸ்டீமர்ல இருந்து அதுல வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டுல இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டிருக்கேன். இப்ப நம்ம இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்க பிழிஞ்சுக்கோங்க. பாருங்க, நம்மளுக்கு எவ்வளவு ஈஸியா அழகா வருதுன்னு.
இடியாப்பத்தை பிழிஞ்சிட்டேங்க. இப்போ ரெண்டு தட்டுலையுமே நான் பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஆவியில வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி சட்டியில தண்ணி நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சிருக்கிற இடியாப்பத்தை உள்ள வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல வச்சாலே போதும், இடியாப்பம் நல்லா சாஃப்டா வந்துடும். பாருங்க, நான் ஒரு 2 நிமிஷம் வச்சிருந்தேன், நல்லா ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. வெளியே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நம்மளோட இடியாப்பம் சூப்பரா வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கையில தொட்டிங்கன்னா ஒட்டாம வரும், நல்லா சாஃப்டா இருக்கும். அவ்வளவுதாங்க, இடியாப்பத்தை வெளியே எடுத்துடலாம். பூ மாதிரி நல்ல சாஃப்டான இடியாப்பம் வீட்லயே இது போல ரெடி பண்ணி பாருங்க. இந்த மாவை மட்டும் நீங்க ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா போதும். எப்ப உங்களுக்கு வேணுமோ அப்ப டக்கு டக்குன்னு இடியாப்பம் ரெடி பண்ணிக்கலாம், கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம், புட்டு ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சாஃப்டா நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு பாருங்க. இன்ஸ்டன்ட் அரிசி மாவு வச்சு முறுக்கு தட்டையெல்லாம் நான் போட்டிருக்கேங்க. அந்த வீடியோஸையும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க இடியாப்பம். எவ்வளவு நேரம் ஆனாலும் இதே போல சாஃப்டான இடியாப்பமா தான் இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் இதே போல ஆளினால் அரிசி மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிட்டு இடியாப்பம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.